வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் EVM மிஷினுக்கு தடை, உச்சநீதிமன்றம் அதிரடி. மிரண்டு போன modi. அதாவது சமீபத்தில் நடைபெற்ற சண்டிகர் மேயர் தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டாக இணைந்து பொது வேட்பாளரை நிறுத்தினார்கள். இந்த கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் அதிக ஆதரவு நிலவியதால் இந்தியா கூட்டணி வேட்பாளர் குல்தீப் குமார் தான் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் ஓட்டுகளை எண்ணுவதற்காக நியமிக்கப்பட்ட தேர்தல் அதிகாரி இந்தியா கூட்டணிக்கு விழுந்த ஓட்டுகளில் 8 ஓட்டுகளை செல்லாத ஓட்டுகள் என்று அறிவித்து பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டதாக அறிவித்தார். இவரது இந்த செயல் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் இது தொடர்பாக ஒரு வீடியோ நாடு முழுவதும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. ஒரு மேயர் தேர்தலை கூட ஜனநாயக பூர்வமாக நடத்த விடாமல் பாஜக சதி செய்வதாக பலரும் குற்றம் சாட்டினார்கள். இந்த அப்பட்டமான முறைகேட்டை எதிர்த்து காங்கிரசும் ஆம் ஆத்மியும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் அதிகாரியாக அமர்த்தப்பட்ட அனில் என்பவரை நீதிமன்றத்திற்கு அழைத்து நீதிபதிகள் விசாரித்தனர். இந்த விசாரணையின் போது அவர் கொடுத்த வாக்குமூலத்தை ஏற்காத நீதிபதிகள் கோடு போட்டு அடிக்கப்பட்ட வாக்குச்சீட்டுகளையும் வீடியோவையும் முழுமையாக பரிசோதித்த பின்னர் தேர்தல் அதிகாரியான அனில் தில்லுமுள்ளு செய்து உள்ளார். ஆம் ஆத்மி வேட்பாளரின் வெற்றியை தடுத்துவிட்டு பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்து உள்ளார் என்று கூறிய நீதிபதிகள் பாஜக வேட்பாளரின் வெற்றியை செல்லாது என்று சட்டப்பிரிவு 142 படி அறிவித்தனர். மேலும் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கூட்டணி கட்சியின் வேட்பாளர் குல்தீப் குமார் வெற்றி பெற்றதாக அறிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சண்டிகர் மேயர் தேர்தலை நடத்திய தேர்தல் அதிகாரி நேரடியாக மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டவர். காரணம், சண்டிகர் என்பது பஞ்சாப் மற்றும் ஹரியானா ஆகிய இரண்டு மாநிலங்களின் தலைநகர். இவை இரண்டும் யூனியன் பிரதேசங்கள். ஆகவே தலைநகரம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. தேர்தல் முறைகேடு நடந்துள்ளது என்று உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு சென்ற உடனேயே பஞ்சாப் மாநில ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அவர்தான் சண்டிகர் மாநகரத்தின் நிர்வாகி. எனவே இவர் பதவி விலகிய உடனே தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளது என்பது பாதி உண்மையாகிவிட்டது. இந்த தேர்தல் வெறும் 35 வாக்குகளை கொண்ட சாதாரண மேயர் தேர்தல். இதிலேயே இந்த அளவுக்கு தில்லுமுள்ளு செய்வதற்கு பாஜக துணிகிறது என்றால் நாளை நடக்கப்போகும் நாடாளுமன்ற பொது தேர்தலின் நிலைமை என்ன என்று மிகப்பெரிய கேள்வியை எதிர்க்கட்சிகள் எழுப்பி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற தேர்தல்களில் பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு எந்திரத்தை தயாரிக்கின்ற அரசு நிறுவனத்தில் 4 தனியார் இயக்குநர்கள் பாஜக அரசு சார்பாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த 4 பேரும் பாஜகவில் வெவ்வேறு பெரிய பதவிகளில் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவர்களின் தலைமையில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் மிகப்பெரிய தில்லுமுள்ளு நடந்து இருக்கும் என்றும், அதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு தொடரப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஏற்கனவே சண்டிகர் மேயர் தேர்தலில் பாஜகவின் வெற்றி செல்லாது என்று அறிவித்த உச்சநீதிமன்றம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் EVM மிஷின்களுக்கு தடை விதித்துவிட்டால் என்ன செய்வது என்று பாஜகவினர் மிரண்டு போய் உள்ளனர் என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், EVM மிஷினை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.